ஓடிக்கிட்டு இருந்த ஆத்தங்கரைக்கு பக்கத்துல இருந்த கல்லு மேல பத்து வயசு ரமேஷ் சோகமா உட்கார்ந்திருந்தான். அங்க ஒரு ஆட்டுக்குட்டி வந்துச்சு. ரமேஷ பார்த்து கத்துச்சு. ரமேஷ் அந்த ஆட்டுக்குட்டி கிட்ட, அம்மா இல்லங்கற கவலைய தவிர எனக்கு வேற எந்த கவலையும் இல்ல. என் வயசு பசங்கெல்லாம் அவங்க அம்மாவோட ஜாலியா விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நான் மட்டும் இங்க பாத்தியா தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் அம்மா இருந்திருந்தா நான் இப்படிலாம் உட்காந்துருக்கவே மாட்டேன். உன்கிட்டயா உட்காந்து பேசியிருந்திருப்பேன் அப்படின்னு தன்னோட கவலைய ஆட்டுக்குட்டி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு கொஞ்ச தூரத்துல இருந்த ஒரு மரத்தடியில ஏழு வயசு Anamika நின்னுக்கிட்டு ரமேஷ பாத்துக்கிட்டு அவன் சொன்னதை கேட்டு பாவப்பட்டா. எங்க மாமாக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது. இங்க பாரு, என் மாமா எப்படி உட்கார்ந்து அழுகுது. இத பார்க்கவே முடியல. புது அத்தைய கூட்டிக்கிட்டு வாங்க, மாமாக்கு புது அம்மா தேவைன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அவரு கேட்கவே இல்ல. இங்க மாமா இப்படி, அங்க மாமா அப்படி, என் தலை எழுத்து எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல இருந்த மண் பாதையில ரமேஷோட அப்பா பிரசாத் மாட்டை ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. Anamika ஒரு யோசனை பண்ணா. யோசிக்காம வேகமா Anamika அங்கிருந்து நடந்து தன்னோட மாமா கிட்ட வந்தா. Anamika பிரசாத்துக்கு மருமக முறை.
என்னம்மா இவ்ளோ தூரம்?
இப்ப என் கூட நீங்க வரணும் மாமா.
எங்கடாம்மா? எனக்கு ஏற்கனவே நெறைய வேல இருக்கு. கூலி ஆளுங்க சரியா வேல செய்யறதில்ல. நான் போய் அத கண்காணிக்கணும்.
கூலி ஆளுங்க எங்க போப் போறாங்க? வயல்ல கிடைக்கலன்னா வீட்டுக்கு வர சொல்லி திட்டி அனுப்புங்க. இப்ப மட்டும் நீங்க என் கூட வரல, ஆட்டுக்குட்டி தண்ணில குதிச்சு அடிச்சிட்டு போயிடுற மாதிரி இருக்கு
அடடே, அப்படியாம்மா, வா.
அப்படின்னு தன்னோட மருமகளை கூப்பிட்டுக்கிட்டு ஆட்டுக்குட்டி கூட பேசிக்கிட்டு இருந்த ரமேஷ் கிட்ட வந்தாரு.
எனக்கு அம்மா வேணும்னு எவ்ளோ கேட்டேன். ஆனா அப்பா மட்டும் அத காதுலே வாங்க மாட்டேங்கறாரு.
அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் ஆட்டுக்குட்டி கத்துச்சு. Anamika வும் பிரசாதும் பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்பா எனக்கு புது அம்மாவை வாங்கிட்டு வர மாட்டாரு. அதனால நானே அம்மா கிட்ட போறேன். அப்படி இருந்தாலாவது அப்பாக்கு பாரம் குறையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ரமேஷ் கிட்ட கண்ணீர் விட்டுக்கிட்டே பிரசாத் வேகமா வந்தாரு.
அப்படி சொல்லாதடா கண்ணா. நான் உயிரோட இருக்கிறதே உனக்காக தான்டா. உனக்கு அம்மா வேணும் அவ்ளோதானே? இரு இரு, நான் போய் அம்மாவ கூட்டிட்டு வரேன். வாப்பா, நம்ம இங்கிருந்து வீட்டுக்கு போலாம். எப்படியாவது நாளைக்கு புது அம்மாவ கூட்டிட்டு வரேன்.
அப்படின்னு ரமேஷ் Anamika ஆட்டுக்குட்டிய கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தாரு. குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டாரு. ஆட்டுக்கு பால் வச்சாரு. ரமேஷும் Anamika வும் சாப்பாடு சாப்பிட்டாங்க. ஆட்டுக்குட்டி பால் குடிச்சுது. இப்படியே அன்னைக்கு போயிடுச்சு. மறுநாள் காலையில ரமேஷும் Anamika வும் வீட்ல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பிரசாதும் சாரதாவும் மாலையும் கழுத்துமா வீட்டுக்கு வந்தாங்க. Anamika வும் ரமேஷும் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க.
தம்பி ரமேஷா, உனக்காக புது அம்மாவ கொண்டு வந்திருக்கேன். உனக்கு சந்தோஷமா? ரொம்ப சந்தோஷம்பா. சாரதா, இவன் பேரு தான் ரமேஷ், நம்ம புள்ள. அவ என் மருமக பேரு Anamika. என் மொத மனைவி ஷாமலாவோட தம்பி பொண்ணு. நம்ம வீட்ல நம்ம கூட தான் இருப்பா. ரெண்டு பேரையும் நீ சமமா பாக்கணும். இவ நம்மளோட புள்ள, இவ நம்மளோட மருமக. இவங்க கூட ஒரு ஆட்டுக்குட்டியும் இருக்கு.
சரிங்க, அதான் சொல்லிட்டீங்கல்ல, நான் இவங்கள பாத்துக்கறேங்க அப்படின்னு வெளியில சொன்னாங்க. ஆனா மனசுக்குள்ள மட்டும் இப்படி இருந்தது. ஓஹோ, எனக்கோ குழந்தைங்க இல்ல. இந்த ரமேஷ குழந்தையா வளர்த்தா இவர் அந்த சொத்தெல்லாம் ரமேஷ் பேர்ல எழுதி வைப்பாரு. ரமேஷுக்கு நான் பாசமா ஆசமா இருந்தேன்னா அவன் என் கைக்குள்ளேயே இருப்பான், சொத்தும் என்னை விட்டு போகாது. ஆனா இவ இவள எதுக்கு நான் பாத்துக்கணும் அப்படின்னு நினைச்சு ரமேஷையும் ஆட்டுக்குட்டியும் கூட்டிக்கிட்டு கிச்சனுக்குள்ள போனாங்க. Anamika வ பிரசாத் கிட்டயே விட்டுட்டாங்க. Anamika கவலையோட, மாமா வேணும்னே அத்தை என்னை இங்க விட்டுட்டு போயிட்டாங்க பாத்தீங்களா?
வேணும்னே இல்லடாமா, போ போ. இது உன்னோட வீடு, புதுசா வந்த அத்தையோடது இல்ல.
அப்படின்னு சொன்னதும் Anamika கிச்சனுக்குள்ள வந்தா. ரமேஷ் லட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். ஆட்டுக்குட்டி பால் குடிச்சுக்கிட்டு இருந்தது. Anamika ரமேஷ் கிட்ட வந்து நின்னா. மாமா, எனக்கு ஒரு லட்டு கொடுக்க மாட்டியா? உனக்கு எதுக்குடி லட்டு, இது எல்லாமே ரமேஷுக்கு செஞ்சது அப்படின்னு சாரதா புடுங்கிட்டாங்க. Anamika அழுதுகிட்டே இருந்தா. இப்படியே நாட்கள் போச்சு. சாரதா ரமேஷ ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. விதவிதமான சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. Anamika க்கு மட்டும் ஊறுகாய் சாப்பாடு, காரப்பொடி சாப்பாடு கொடுத்தாங்க. இப்படியே நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் போச்சு. Anamika வும் ரமேஷும் பெரியவங்களானாங்க. பிரசாத் அவங்களுக்கு கல்யாணம் பண்ண நினைச்சாரு. சாரதா விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு, இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் இல்ல.
ஏன் இஷ்டம் இல்ல சாரதா?
டிகிரி வரைக்கும் படிச்ச என்னோட புள்ளைக்கு பத்தாம் கிளாஸ் கூட போகாத இவள கட்டி வைக்கிறதா? இதெல்லாம் நல்லா இருக்கா சொல்லுங்க?
Anamika பத்தாம் கிளாஸ் கூட படிக்க முடியாம போனதுக்கு காரணம் நீதானே?
இது நல்லா இருக்கே, நான் என்ன பண்ணேன்? உங்க மருமகளோட படிப்புக்குன்னு சொல்லி நீங்க கட்டுக்கட்டா குடுத்தீங்களா? நான் படிக்க வைக்கலையா?
நீ என்ன செஞ்ச என்ன செய்யலன்னு நான் தான் பார்த்தனே. எது எப்படியோ அவங்க சின்னவங்களா இருக்கும்போதே நிர்ணயிச்ச நிர்ணயம் இது. அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
சரி, நீங்க சொல்றத எதிர்த்து பேச மாட்டேன். இது வரைக்கும் பேசுனது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. ரமேஷும் Anamika வும் சந்தோஷப்பட்டாங்க. நல்ல நாளா பார்த்து பிரசாத் ஊரையெல்லாம் கூட்டி Anamika வுக்கும் ரமேஷுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு. வீட்டுக்கு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்தாங்க.
Anamika அம்மா, இனிமே நீ என் சொந்தக்கார மருமக இல்ல, இந்த வீட்டுக்கு மருமக.
அதுக்கு என்ன இப்போ பட்டாபிஷேகம் பண்ண போறீங்களா
நீ பாரு சாரதா, என்ன நடக்க போகுதுன்னு.
அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனாரு. எல்லாரும் டென்ஷன் ஆனாங்க. பிரசாத் சொத்து பத்தையெல்லாம் கொண்டு வந்து Anamika கையில கொடுத்தாரு.
அம்மா Anamika, இனிமே இந்த சொத்தெல்லாம் உன்னோடது. எல்லாத்தையும் உன் பேர்ல எழுதி வச்சிருக்கேன். நிர்வாகமும் உன்னுது தான். இனிமே உன் மாமியாரால உன்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை பார்த்தாரு. சாரதா அசடு வழிஞ்சு சிரிச்சாங்க. ரமேஷ் சந்தோஷப்பட்டான். இது எவ்ளோ பெரிய தப்புன்னு பிரசாத்துக்கு அப்புறம்தான் புரிஞ்சுது. மனசுக்குள்ளேயே, ரமேஷ் என் புள்ள இல்லனாலும் இவ்ளோ நாளா அவனை என் புள்ள மாதிரி வளர்த்ததே இந்த சொத்துக்காக தான். அது இப்ப இவனுக்கு போகாம இவளுக்கு வந்திருக்கு. இனிமே ஏன் அமைதியா இருக்கணும்? ஏதாவது ஒண்ணு செஞ்சு இவள ஒழிச்சு கட்டிட்டு சொத்த பூரா அமுக்க வேண்டியதுதான். ஏதாவது ஒண்ணு நல்லா யோசிச்சு இவ கதைய முதல்ல முடிக்கிறேன் அப்படின்னு நினைச்சு அன்னையில இருந்து வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika ஒரு மருமகளா அந்த வீட்ல என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே செஞ்சா. வீட்ல யாரும் இல்லாத நேரத்துல மாமியார் சாரதாவுக்கு கெட்ட எண்ணங்கள் வந்தது. சந்தோஷமா, அப்பாடா, எனக்கு வந்த யோசனை பிரகாரம் இவள போட்டு தள்ளிட்டா சொத்தும் ரமேஷுக்கு வந்துடும். அப்புறம் அந்த ரமேஷும் பொண்டாட்டி போன சோகத்துல இருப்பான். அந்த நேரம் பார்த்து சொத்தை எனக்கு குடுக்க சொல்லிட்டா யோசிக்காம எழுதி வச்சிருவான். என் பேர்ல சொத்து வந்த அடுத்த நிமிஷமே அப்பாவையும் புள்ளைய இழுத்துட்டு போய் அனாதை ஆசிரமத்துல விட்டுற வேண்டியதுதான். அப்ப இவனுங்க தொல்லையும் ஒழிஞ்சுது, நான் ஜாலியா இருப்பேன் அப்படின்னு சந்தோஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த Anamika கிட்ட வந்தாங்க. ஐயையோ மருமகளே, நீ மகாராணி, எதுக்காகம்மா இந்த வேலையெல்லாம் பாக்குற? நீ உட்காந்துக்கோ, நான் வேலை செய்யறேன், வா இப்படி வந்து உட்காரு அப்படின்னு Anamika வை வீட்ல இருந்த ஒரு நாற்காலியில உட்கார வச்சாங்க. Anamika வுக்கு பயமா இருந்துச்சு. சாரதா பேச்சு கொடுத்துக்கிட்டே அவள சேர்ல கட்டி போட்டாங்க. டென்ஷனான அவ, அத்த என்ன பண்றீங்க? நீ வேலை செய்யாம இருக்கிறதுக்கு உன்னை நான் இப்படி கட்டி போட்டிருக்க மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து போனாங்க. Anamika குழப்பத்தோட பாத்துக்கிட்டு இருக்கும்போது சாரதா பாலித்தீன் கவர் எடுத்துட்டு வந்து Anamika வோட தலையில போட்டு மூச்சு விட முடியாத அளவுக்கு டைட்டா இறுக்குனாங்க. Anamika மூச்சு விட முடியாம சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தா. அத்த அத்த என்ன விட்டுடுங்க, மூச்சு விட முடியல அத்த, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விட்டுடுங்க அத்த, என்ன கொல்ல பாக்குறீங்களா அத்த அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தா. சாரதா அவள விடுற மாதிரியே இல்ல. Anamika க்கும் அது புரிஞ்சுது. சாரதா இன்னும் டைட்டா இறுக்கி புடிச்சாங்க. சாவுடி சாவு, நீ சாகறத நான் பாக்கணும், இந்த சொத்தெல்லாம் எனக்கு வேணும்டி அப்படின்னு டைட்டா இறுக்குனாங்க. அந்த நேரத்துல ரமேஷ் கதவை தட்டினான். சாரதா டென்ஷனா பாலித்தீன் கவரை தூக்கி போட்டாங்க. இவ உயிரோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னும் இருக்கு, ச்சே இனிமே இவ சுதாரிச்சுப்பாளே அப்படின்னு நினைச்சு Anamika வோட கட்ட அவிழ்த்து விட்டாங்க. இங்க பாருடி, நான் இப்படி பண்ணேன்னு அவன்கிட்ட சொன்ன, நீ சாப்பிடும்போது உன் சாப்பாட்டுல விஷத்தை வச்சிருவேன், எல்லாரையும் கொன்னுடுவேன், ஜாக்கிரத அப்படின்னு மிரட்டினாங்க. ரமேஷ் கதவை தட்டிக்கிட்டு கத்திக்கிட்டே இருந்தான். Anamika கண்ணீரை தொடச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடி வந்தா.
என்னாச்சு Anamika, நீ அழுத மாதிரி தெரியுது.
ரெண்டு வார்த்தை திட்டுனேன் தம்பி, அதுக்கு போய் இப்படி அழுதுகிட்டே இருக்கா.
அப்படியாம்மா, சரி பரவாயில்ல விடுங்க. மாமியார் நீங்க திட்டாம வேற யார் திட்டுவாங்க? என்ன சொந்த பையன் மாதிரி வளர்த்தீங்களே.
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளார போனா. அன்னையிலிருந்து Anamika தன்னோட மாமியார் கையில சிக்காம ஜாக்கிரதையா இருந்தா. நாட்கள் செல்ல செல்ல சாரதா Anamika வை கவனிச்சுட்டே இருந்தாங்க. என்ன பத்தி இவ யார்கிட்டயுமே சொல்லல அப்படின்னா இவ எனக்கு பயந்துட்டா. அப்ப இவள கொல்லாமலேயே என் வேலைய முடிச்சுக்கலாம்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது Anamika மனசுக்குள்ளாரையே, அதுக்கு நான் பயப்படுறேன்னு அது நல்லா நினைக்குது, அப்படியே இருக்கட்டும், நேரம் வரும்போது நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படின்னு நினைச்சா. மாமியாரும் மருமகளும் உள்ளுக்குள்ள அவங்க அவங்க திட்டத்தை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வெளியில மட்டும் சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு ஒத்துமையா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய். வனஜாபுரங்கிற ஊர்ல Anamika ரமேஷ்ங்கிற தம்பதி தன்னோட குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஹரிஷ் Anamika கிட்ட வந்தான். மம்மி, நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேல ஸ்கூல்ல எல்லாரையும் வீட்ல இருந்து ஸ்பெஷலா ஏதாவது எடுத்துட்டு வர சொன்னாங்க. என்னடா இது, எல்லா ஸ்கூல்லயும் கொடி ஏத்தி குழந்தைங்களுக்கு மிட்டாய் கொடுத்து அனுப்புவாங்க. உங்க ஸ்கூல்ல என்ன நம்ம கிட்டயே எதையாவது எடுத்துட்டு வர சொல்றாங்க? என்ன பத்தி தெரியாதா உங்களுக்கு? என்னதுமா, நீங்க ஒரு கஞ்ச பிசினாரி, எச்சு கையில கூட காக்கா ஓட்ட மாட்டீங்கண்ணா. ஆமா ஆமா, அவங்களுக்கு எதுவும் இது தெரியாதே. அம்மாவை பத்தி அவங்களுக்கு என்ன தெரிய போகுது? இந்த விஷயத்த நம்ம நாளைக்கு ஸ்கூல்ல போய் சொல்லலாம் அப்படின்னு சொன்னதும் Anamika க்கு கோவம் வந்துருச்சு. சமீபத்துல உனக்கு வாய் கொஞ்சம் கூடிடுச்சு, சின்னவங்க பெரியவங்க இல்லாமன்னு பேசுற. நாளைக்கு நீங்க ஒன்னும் ஸ்கூலுக்கு போக வேண்டாம், வீட்லயே இருங்க அப்படின்னு Anamika சொன்னதும் குழந்தைங்க முடியாதுன்னு அழ ஆரம்பிச்சு அடம் பிடிச்சாங்க. அப்போ ஊர்ல இருந்து Anamika வோட மாமியார் சாரதா வந்தாங்க. வரும்போதே குழந்தைங்க அழுதாங்க. என்ன பசங்க ஒரே அடம் பிடிக்குதுங்க. ஒன்னும் இல்ல அத்த, நாளைக்கு ஸ்கூல்ல ஏதோ ஸ்பெஷலா செஞ்சு கொண்டு வர சொன்னாங்களாம். ஸ்பெஷல்னா நான் என்ன செய்யறது? அதானே, உன்கிட்ட ஸ்பெஷலா கேட்டாங்கன்னா முடியுமா? உனக்கு சமையல்னு ஏதாவது வந்தாதானே. பசங்களா, நான் வேணா உங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னதும் Anamika நெஞ்சில இடியே இடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப டென்ஷனா படபடப்போட சொன்னா. அத்த, என்ன ஸ்பெஷல் செய்ய போறீங்க? அதுக்கு எவ்ளோ செலவாகும் தெரியுமா? ஆமா, என்ன செய்யலான்னு இருக்கீங்க நீங்க? உன் புத்தி எனக்கு தெரியுமே, அதனாலதான் விலை கம்மியா ரவா கேசரி செய்யலான்னு நினைச்சிருக்க மருமகளே. அதுவும் செலவு தானே, சரி ஏதோ ஒண்ணு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போனா. அன்னைக்கு நாள் அப்படியே போச்சு.
மறுநாள் மாமியார் ரவா கேசரி தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்துலயே Anamika அவங்க தயார் பண்றத பாத்துக்கிட்டு இருந்தா. அவ பக்கத்துல நிக்கிறது மட்டும் இல்லாம இத செய்யாதீங்க அத செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. அத்த, நெய் அதிகமா ஊத்துறீங்க பாருங்க, சக்கரை கூட குறைங்க. முந்திரி பருப்புக்கு பதில் வேர்க்கடலை போடலாமா? சக்கரை சின்ன பசங்களுக்கு கொடுக்க கூடாதுல்ல? சர்க்கரைக்கு பதிலா வேற எதை போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு தொண தொணன்னு பேசிட்டு இருந்தா. மாமியாருக்கு கடுப்பா இருந்துச்சு. ஏ Anamika, முதல்ல இங்கிருந்து வெளிய போ. நீ மட்டும் இப்ப வெளிய போகல, இந்த சுட சுட கேசரி மூஞ்சுக்கு வரும். அவ்ளோலாம் வேண்டாம் அத்த, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகும்போது மனசுக்குள்ளேயே மாமியார திட்டிக்கிட்டே போனா. இவங்களுக்கு வயசாச்சே தவிர கொஞ்சம் கூட மூளையே இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே குழந்தைங்க கிட்ட வந்தா. குழந்தைங்க Anamika கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுங்க. என்ன பசங்களா, எல்லாரும் ஸ்கூல்ல விதவிதமான சாப்பாடு செஞ்சு கொண்டு வருவாங்கல்ல? ஸ்கூல்ல கூட ஏதாவது ஒண்ணு செய்வாங்க தானே? ஆமா மம்மி, எங்க ஸ்கூல்ல மிட்டாய் கொடுப்பாங்க. எல்லாரும் ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொண்டு வருவாங்க. அத சாப்பிட நீங்க வர போறீங்களா என்ன? சிச்சி, அத சாப்பிட நான் எதுக்கு உங்க ஸ்கூலுக்கு வரப் போறேன்? நான் கொடி ஏத்துறத பாக்க வரேன். எதுக்குன்னா, நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி இருபத்தி ஆறு ரிபப்ளிக் டேக்கு எங்க ஸ்கூல்ல ஸ்பீச் கொடுப்பேன். இப்ப பெரியவள ஆயிட்டேன். உங்க ஸ்கூல்ல என்ன பண்ண போறீங்கன்னு பாக்க போறேன். அதனால தான் கேட்டேன் அப்படின்னு Anamika சொல்லும்போது குழந்தைங்க உள்ளுக்குள்ளேயே குசுகுசுன்னு பேசுனாங்க. என்னைக்கும் ஸ்கூலுக்கு வராத அம்மா இன்னைக்கு வரேன்னு சொல்றாங்கன்னா நமக்கு தெரியுமே, சமைக்கிறதெல்லாம் உட்காந்து சாப்பிட தான் வராங்க. நீங்க என்ன பேசுறீங்கன்னு என் காதுல விழுதுடா. நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். சரிம்மா, நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்னாங்க குழந்தைங்க. Anamika வும் சரின்னு சொன்னா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் மாமியார் கேசரிய கொண்டு வந்து தந்தாங்க. குழந்தைங்க அதை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு Anamika வோட ஸ்கூலுக்கு போனாங்க. அங்க கொடி ஏத்தத்துக்கு எல்லாரும் தயாரா இருந்தாங்க. Anamika மட்டும் குழந்தைங்களுக்காக எங்க சமைக்கிறாங்கன்னு பாத்துக்கிட்டே போனா. இப்படி தேடிட்டே போயிட்டு இருக்கும்போது நடுவுல பிரபாங்கிற ஒரு டீச்சர் வந்தாங்க. ஸ்பீச் கொடுக்க வந்த புது டீச்சர் நீங்க தானா? உங்களுக்காக தான் இவ்ளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம். இங்க என்ன பண்றீங்க? இந்தாங்க, என்ன பேசணும்னு இதுல எழுதியிருக்கு, அத பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபா டீச்சர் அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika நான் டீச்சர் கிடையாது, பேரண்ட் அப்படின்னு சொல்ல வாய் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க போனதுனால Anamika அங்கிருந்து தப்பிக்க பார்த்தா. மறுபடியும் பிரபா டீச்சர் வந்தாங்க. அது இருக்கட்டும், உங்க பேர் என்னன்னு சொல்லலையே. என்னோட பேரு Anamika. டீச்சர், உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணுமே. ஐயோ, அத பத்தி அப்புறம் பேசலாங்க. இப்போ நீங்க ஸ்டேஜுக்கு போகிற நேரம் வந்துருச்சு. நீங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் கொடியே ஏத்தணும். சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா போயிட்டாங்க. Anamika வுக்கு என்ன பண்றதுனே புரியல. அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருந்தா. அப்போ பவ்யா அந்த இடத்துக்கு வந்தா. Anamika கூப்பிட கூப்பிட பவ்யா காதுல வாங்காம போனா. பிரபா டீச்சர் ஸ்டேஜ்ல நின்னுக்கிட்டு Anamika வை கூப்பிட்டாங்க.
Anamika பரபரப்பா அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு ஸ்டேஜ் மேல ஏறுனா. அந்த பேப்பர்ல உள்ளத படிக்கலான்னு சொல்லி பேப்பரை திறந்து படிக்க ஆரம்பிச்சா. ஒரு கிலோ வெங்காயம், ஒரு கிலோ தக்காளி, ஒரு கிலோ பூண்டு, பச்சை மிளகா அப்படின்னு சொன்னதால அங்கிருந்த எல்லாரும் சிரிச்சாங்க. அனாமிகாக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பவ்யாவை பார்த்தா. அப்பதான் அனாமிகாக்கு புரிஞ்சுது, பவ்யா வந்துட்டு போனா இல்லையா, அவ கையில இருந்த பேப்பரை அந்த கேப்ல மாத்திட்டு போயிட்டா. அனாமிகாக்கு என்ன பண்றதுன்னு புரியல. ஐயையோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? எல்லாரும் என்ன பாக்குறாங்களே, இந்த ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு என் மானம் கப்பலேற போகுது. வாழ்க்கை முழுக்க இந்த ரிப்பப்ளிக் டேவை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு நினைச்சா. தேவையில்லாம மத்தியான சாப்பாடு செலவை குறைக்கலான்னு சொல்லி இன்னும் ரெண்டு வேளைக்கு சாப்பாடு கொண்டு போலான்னு ஸ்கூலுக்கு வந்தேன். இப்ப இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சா. என்ன ஆச்சுங்க? என்ன ஆச்சு? ஏன் அப்படியே நிக்கிறீங்க? இப்ப ஏதாவது ஒண்ணு பேசலன்னா இவங்க என்ன விட மாட்டாங்க. கடவுளே, நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு ஏதோ சொல்ல வந்தா கரண்ட் போயிடுச்சு. அப்பதான் அவ பெருமூச்சு விட்டா. டீச்சர், கரண்ட் போயிடுச்சு போல இருக்கு, நான் பேசுறது கேக்காதே. அதெல்லாம் பரவாயில்ல மேடம், ஜெனரேட்டர் ஆன் பண்றாங்க. என்ன விடவே மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க இருந்த ஆளு ஜெனரேட்டர் வேலை செய்யலன்னு பிரபா டீச்சர் கிட்ட சொன்னாரு. அதை கேட்ட Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கொடியை ஏத்தணும் இல்லையா டீச்சர்? முதல்ல கொடியை ஏத்துற வேலைய பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பிரபா டீச்சர் சரின்னு சொல்லி கொடியை ஏத்துனாங்க. பெரிய மனுஷங்க சேர்ந்து கொடி ஏத்துனாங்க. குழந்தைங்க எல்லாரும் மிட்டாய் சாப்பிட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. பிரபா டீச்சர் ரிப்பப்ளிக் டேவை எதுக்கு கொண்டாடுறாங்க, நம்ம சுதந்திர வீரர்களை பத்தி ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. மறுபடியும் Anamika அங்கிருந்து தப்பிச்சு குழந்தைங்களுக்கு சாப்பாடு செய்யற இடத்துக்கு போனா. அங்க ஏற்கனவே சாப்பாடெல்லாம் வைக்கப்பட்டிருந்தது. அப்பா, இது எல்லாத்தையும் ஒரு டப்பால போட்டு மத்தியான சாப்பாடுக்கு எடுத்துட்டு போயிடலாம், சாயந்தரம் கூட எதுவும் செய்ய தேவையில்ல அப்படின்னு நினைச்சு யார் கண்ணிலையும் படாம எல்லாத்துலயும் கொஞ்சத்த டப்பால போட்டு பையில போட்டுக்கிட்டு போனா. அங்க ஸ்பீச் எல்லாம் ஆனதுக்கு அப்புறமா நவ்யா, பவ்யா, ஹரிஷ் இன்னும் சில குழந்தைங்கெல்லாம் சேர்த்து பிரபா டீச்சரோட சேர்ந்து சாப்பாடு கிட்ட வந்தாங்க. அங்க நிறைய உணவுப் பொருட்கள் காணாம போயிருந்தது. அங்க இருந்த Anamika குழந்தைங்களுக்கு இது எல்லாம் தன்னோட அம்மா வேலைதான்னு புரிஞ்சுது. அடடா, யாரோ குழந்தைங்க வந்து இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க போல இருக்கே. இங்க யாரும் காவலா நிக்காததுதான் அதுக்கு காரணம். டீச்சர், பெருசா கத்தாதீங்க, குழந்தைங்க காதுல விழுந்தா டிசப்பாயிண்ட் ஆவாங்க. இருக்கிறத எல்லாருக்கும் பிரிச்சு கொடுங்க. நல்ல யோசனை அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடை எல்லா குழந்தைங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்தாங்க. குழந்தைங்க எல்லாம் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு அவங்க அவங்க கிளாஸுக்கு போனாங்க. கிளாஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைங்க வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு போகும்போது Anamika எல்லாத்தையும் டேபிள்ல வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா. மம்மி, இது எல்லாத்தையும் ஸ்கூல்ல இருந்து தானே கொண்டு வந்தீங்க? இதெல்லாம் நீங்க தான் எடுத்துட்டு போனீங்கன்னு தெரிஞ்சா அசிங்கமா போயிருக்கோம்ல. என்னம்மா இது, நீங்க செஞ்சது சரியே இல்ல. இது எல்லாம் எவ்ளோ ருசியா இருக்கு தெரியுமா? மத்தியான சாப்பாடே இதுதான். வேணும்னா சாப்பிடுங்க, இல்ல பட்டினியாவே கடங்க. அதை கேட்டதும் என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களும் உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. ஆனாலும் எனக்கு ஒரே ஒரு லட்டு தான் கிடைச்சது. அது ரொம்ப ருசியா இருந்தது. இப்ப மூணு நாலு லட்டு சாப்பிடலாம்ல?
அது மட்டும் இல்ல, எனக்கு கேசரி கொஞ்சம் தான் கிடைச்சது. இப்ப நான் நிறைய கேசரி சாப்பிடலாம். நான் சாப்பிட வெக்கப்பட்டு சரியாவே சாப்பிடல தெரியுமா? இப்ப என் இஷ்டத்துக்கு எவ்ளோ வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்னு எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மாமியார் சாரதா வந்தாங்க. அது சரி, சரியா போச்சு. வரும்போது எல்லாரும் கோபமா வந்தீங்க. சாப்பாட்ட பார்த்ததும் எல்லாம் மறந்துருச்சு. அடியே மருமகளே, உன் கஞ்சத்தனத்துல குழந்தைங்களையும் மாத்திக்கிட்டு இருக்கியே. அத்த, உண்மைய சொல்லட்டுமா? இப்படி செய்யக்கூடாதுன்னு எனக்கும் தெரியும். அதனால செய்யக்கூடாதுன்னு ரொம்ப மனதளவுல ஃபுல்லா தயாராகி தான் அங்க போனேன். ஆனா வழியில என் மூளையில ஏதோ ஒரு கோளாறு வந்துருச்சு. அதான் போனதும் பழைய புத்தி வந்துருச்சு. அவ தான் அப்படி இருக்கா. குட்டி பிசாசுகளா, நீங்களாவது கேட்டிருக்கணும்ல உங்கள அப்படின்னு துரத்த வந்தாங்க. அத பார்த்து குழந்தைங்க எழுந்திருச்சு ஓடிட்டாங்க. அத்த, இந்த சாப்பாடெல்லாம் சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ரிபப்ளிக் டேக்கு நீங்க இங்க வந்துருங்க. நம்ம குழந்தைங்க ஸ்கூல்ல விதவிதமான சமையலெல்லாம் செய்யறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் கையில உனக்கு இன்னைக்கு இருக்கு பூச அப்படின்னு ஒரு குச்சிய எடுத்தாங்க. அத பார்த்துட்டு Anamika ஓட ஆரம்பிச்சான். இப்படி கஞ்சத்தனத்தை வச்சுக்கிட்டு ரிப்பப்ளிக் டேவ சந்தோஷமா செலவு பண்ணலாம்னு நினைச்ச Anamika க்கு மாமியார் கையில அடிதான் கிடைச்சது. இப்படிப்பட்ட மாமியார் மருமக கதைகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணவும் காமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க.